கொஞ்ச காலம் இயேசுவுக்காக. இங்கிலாந்து தேசத்தில் பிறந்து வளர்ந்த வில்லியம் ஆல்ட் இலங்கையில் மிஷனரியாக தன்னை அர்ப்பணித்து ஊழியம் செய்து வந்தார். கால சூழ்நிலை, சுகாதார மாற்றத்தால் ஆல்ட் மிகவும் கஷ்டப்பட்டார். கொசுக்களும் விஷப்பூச்சிகளும் அவரை கடித்ததில் உடலெல்லாம் வீங்கி அதிக பலவீனம் அடைந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் நாள் தன் நண்பரை அழைத்து எரேமியா மூன்றாம் அதிகாரத்தை வாசிக்க கூறினார். வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே முப்பத்தி ஏழு வயதான வில்லியம் ஆல்ட்டின் உயிர் பிரிந்தது. எட்டு மாதமே இலங்கையில் பணி செய்தாலும் அழியா சரித்திரத்தை படைத்துவிட்டு சென்றார். எட்டு மாதங்களில் எட்டு கிராமங்களில் எட்டு பள்ளிக்கூடங்களையும் ஒரு கல்லூரியையும் நிறுவினார். இத்தனை பெரிய சாதனையின் ரகசியம் என்னவென்றால் தேவனோடு அவர் கொண்டிருந்த உறவே. தூக்கம் என்பது ஒரு நாளில் அவருக்கு மூன்று மணி நேரங்கள் மட்டுமே. மற்ற இருபத்தி ஓரு மணி நேரங்களையும் தேவனோடு உறவாடி தேவ பணி செய்து வந்தார். இன்றும் இப்பள்ளியில் பயின்று வரும் மாணவர்கள் சமுதாயத்தின் சிறந்த தலைவர்களாக உருவாகி வருகின்றனர். வில்லியம் ஆல்ட் வாழ்ந்தது கொஞ்ச காலங்களே ஆனாலும் செய்த ஊழியம் எட்டு மாதங்களே ஆனாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் உண்மையாகவே இருந்தார். ஆதலால் அவருடைய பெயர் இன்றும் நிலைத்திருக்கிறது. கல்லூரியையும் பள்ளிகளையும் கட்டி மக்களுக்கு உதவி செய்தார். ஒரு நாளுக்கு மூன்று மணி நேரம் மாத்திரமே உறங்கி தேவனோடு உறவாடி அவர் கொடுத்த தரிசனத்தின்படி உண்மையாக செய்தார். இயேசு கிறிஸ்து தம் ஊழியத்தை நிறைவேற்றின காலம் மூன்றரை வருடங்கள் மாத்திரமே. ஆனால் அவர் செய்த ஊழியம் முழு உலகத்தையும் இந்த நாள் வரை அசைத்து கொண்டிருக்கிறது. அவர் எந்த புத்தகத்தையும் எழுதவில்லை. ஆனால் அவரை பற்றி எழுதப்படுகிற புத்தகங்கள் அளவே இல்லை. அவர் தம்மை தாழ்த்தி சீஷர்களின் கால்களை கழுவினார். அவரை பின்பற்றி அவருக்கு ஊழியம் செய்யும் ஊழியர்களுக்கு அளவே இல்லை. அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எட்டு மாதங்களில் எட்டு பள்ளிக்கூடங்களையும் ஒரு கல்லூரியையும் கட்ட வில்லியத்தினால் முடிந்தால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இத்தனை வருடங்களில் நாம் கர்த்தருக்காக எத்தனை அதிகமாய் செய்ய முடியும்? கர்த்தருக்காய் வாழ, அவருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக வாழ, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிறிய ஊழியத்திலும் உண்மையாக இருக்க நம்மை அர்ப்பணிப்போம். கொஞ்சம் காலம் வாழ்ந்தாலும் நாம் கர்த்தருக்காய் செய்யும் காரியம் அதிகமாயிருக்கட்டும். கொஞ்சமான ஊழியம் உண்மையாக இருந்தால் பெரிய ஊழியமாக மாறட்டும். கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மையுள்ளவனாயிருக்கிறான் என்ற வார்த்தை நம் வாழ்விலும் நிறைவேறட்டும். ஆமேன். அல்லேலூயா.